கொஞ்சம் அம்மா கையில் இருக்கிற பொருளில் ஏதாவது ஒன்று பிடியா மகி. நபருக்குமா, நீங்களே அதை கொண்டாங்க, என்னாலெல்லாம் வாங்க முடியாது. எல்லா பக்கமும் வண்டி வருதான்னு பாரு, அப்புறமா அந்த பக்கம் போ. ஒரு பக்கமாக வண்டி வந்த மாதிரி இல்லைம்மா, நான் அந்த பக்கம் போகிறேன், நீங்களும் அந்த பக்கம் வாங்க. வர சாடை பாரு, என்னம்மா இவிய தான் தெருவை தூக்குது மாதிரி. என்னம்மா பக்கத்துல ஓடி விளக்கு மாதிரியே கிடைக்காத மாதிரி அங்கேருந்தே வாங்கிட்டு வரவ. இந்த விளக்கு மாதிரி ஒன்றையாவது பிடியாம்டி. நான் இதுக்கு தான் உங்ககிட்ட கடையில் வச்சு சொன்னேன், விளக்கு மாதிரி ஒன்றும் வாங்கண்டான்னு. ஒரு சொல் பேச்சு கேட்கதே கிடையாது. வாங்கணும்னு நினச்ச உடனே வாங்கிட்டு வந்துட வேண்டியது. இங்கே நான் அம்மையா நீ அம்மையான்னு தெரியல. எனக்கோ விளக்கு மரம் கையுமா எங்கே கிளம்பிட்டியே? இதுக்கு தாம்மா விளக்கு மரத்தை வாங்கிட்டு வரதுங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? தெருவெல்லாம் தூசியாக கிடந்து பாரு, அதான் தூத்துக்கிட்டே வாரேன். என்னைக்கு அந்த வேலைக்கு சேர்ந்தே என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்போ நான் எந்த வேலைக்கு சேர்ந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன்? அதான்க்கோ தெரு தெருவா தூசி கிடக்குது அளவுல அந்த வேலைக்கு எப்போ சேர்ந்தேன்னு கேட்டேன். நபரு, நான் ஒன்றும் அந்த வேலையை செய்யல, கடையில இருந்து தான் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன். தூக்க முடியாம தூக்கிட்டு வரையில ஒரு பொருளை உங்க மோட்டை கொடுக்க வேண்டியது தானே? தூக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு ஒன்றை நான் சொன்னேன்னா? நீங்க வாய் திறந்து சொல்லணுமாங்க. நீங்க கொண்டு வர்றதை பார்த்தாலே அப்படிதான் தெரியுது. பேக்கில் புக்கு கூட இருந்த மாதிரி இல்லை, அதை தானே கொண்டுட்டு வரா. கூட இந்த விளக்கு மத்தையும் வாங்கி கொண்டு வர வேண்டியது தானே? இந்த காலத்து பிள்ளைகளே வீட்டிலேயே விளக்கு மாத்தா தூக்காது. அப்படி இருக்க சொல்ல தெருவுலேயே விளக்கு மாத்தா தூக்கிட்டு வரோம். அவ கொண்டு வரேன்னு தான் சொன்னான். நான் தான் நீ பேக்கை மட்டும் கொண்டு வான்னு சொன்னேன். இப்படிதான் பொம்பளை பிள்ளைகள ஒரு வேலை செய்ய விடாம வளர்த்துற வேண்டியது, போகிற இடத்துல வேலை செய்ய தெரியாம முழிக்க வேண்டியது. அவ சின்ன பிள்ளை தானே, போக போக வேலையை படிச்சுக்கிடுவா. நபருங்கக்கா, பொம்பளை பிள்ளைங்க கண்ணை திறந்து மூடுறதுக்குள்ளே விரிட்டுன்னு வளர்ந்துரும். கூடவே நம்மளும் நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏதோ என் மனசுக்கு பட்டதை சொன்னேன், தப்பா நினச்சிக்கிடாதுங்கக்கா. தப்பா ஒன்றும் நினைக்கல. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். வா மகி, வீட்டுக்கு போவோம். ஏம்மா எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது. வீட்டில் என்ன குழம்பு வச்சிருக்கிய? சாம்பார் தான் வச்சிருக்கேன் மகி. சாம்பாரா? எனக்கு ஒன்றும் வேண்டாம். வீட்டில் வேற ஒரு குழம்பு இல்லையே மகி. ஒரு எட்டு சித்தி வீட்டுக்கு போய் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வந்துருமா? என்ன பாருங்கம்மா, எனக்கு காலையெல்லாம் வலிக்குது, நான் ஒன்றும் அங்கே வரல. வீட்டுக்கு போய் வேற என்னத்த திங்க போற? வீட்டில் இப்படி இருக்கலாமா? ஆமாம், கிப்பி இருந்தாலும் இருக்கும். <laughs> ஐயோ அம்மா, இங்கிலீஷ் தெரியாதுன்னா சும்மா இருக்குதுல. என்ன பாரு, உனக்கு தான் இங்கிலீஷ் தெரியுதுன்னு கேலி பண்ணி சிரிக்காத. கேலி ஒன்றும் பண்ணலம்மா, பேச தெரியலன்னா பேசாதுங்கன்னு தான் சொன்னேன். இதெல்லாம் ஒரு தப்பாங்க. நான் வீட்டுக்கு போய் இப்பயே செஞ்சு சாப்பிடுங்க. கிண்டி சாப்பிடுறது சரிதான், தம்பிக்கும் கொஞ்சம் ஓலை வச்சிரு. சரி சரி, கொஞ்சம் கொண்டு வைக்கேன்.
என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இந்த வீட்டில் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என்ன உமா நீ ஒத்தையில கிடந்து புலம்பிட்டு இருக்க? எனக்கா செய்ய எல்லாம் என் நேரம். இப்படி என்னைய புலம்ப விட்டுட்டாள்வல, அவளை விளங்காள்வளா? யாரை பற்றி இப்போ இப்படி சொல்லிக்கிட்டு கிடக்க? வேற யாரை பற்றிக்கா இப்போ நான் சொல்ல போகிறேன்? எல்லாம் என் மாமியாரையும் நாத்தனாரையும் தான். அவியலை பற்றி ஏன் இப்போ நீ இப்படி பேசிக்கிட்டு கிடக்க? அவிய ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பி போயாச்சுல, இனிமே நீ நிம்மதின்னு இருக்க வேண்டியதானே? நானும் உங்களை மாதிரி தான்க்கா நிம்மதியாக இருக்கலான்னு நினச்சேன். அதான் தூரத்தில் போனாலும் தான் என்னையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேக்காள்வல. நீ இப்போ புலம்புபடியா அப்படி என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் சொல்ல உமா, நானும் என்னன்னு கேட்டுக்கிட்டு தானே. நீங்கள் கேட்டு என்னத்தக்கா செய்ய போறிய? உங்களாலேயும் தான் ஒன்றும் செய்ய முடியாத. அப்படிலாம் சொல்லாத உமா, நீ என்கிட்ட உன் கஷ்டத்தை சொன்னு வச்சுக்க, அது பாதியாக குறைஞ்சிரும். அப்புறம் நீ நிம்மதியாக இருக்கலாம். என்ன உமா, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சாச்சா? வீட்டில் ஒத்த வேலை செய்து கிடையாது, என்ன கேள்வி கேட்க வந்துட்டா. சீலா, நீ இங்கே தான் இருக்கியா? என்ன காற்று இந்த பக்கம் அடிச்சிருக்கு? எப்பம்மா உன் அக்கா கறி வீட்டு பக்கம் தானே போவ, இன்னைக்கு என்ன இங்கே வந்திருக்க? ஏன் எங்கெல்லாம் வரக்கூடாதோ? ஏ வரக்கூடாதுன்னு நான் எங்கம்மா சொன்னேன்? இங்கே அங்கனே ஊரெல்லாம் ராட்டு மாதிரி சுற்ற வேண்டியது தானே. வீட்டில் ஒரு வேலை செய்யாமல் அங்கே இங்கனே திரிங்க. கேட்கறதுக்கு மாமியார் மாதிரி என்ன இங்கே இருக்காளுவே? எப்படிதான் இவ்வளோ மட்டும் மாமியார் மாரெல்லாம் அடிச்சு பற்ற முடிச்சோ தெரியல. நாங்கள் மாமியார் மாரை அடிச்சு பத்தினதை நீ என்ன பாத்தியா? என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்தவ மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க. சாத்தம் கடமை இங்கிருந்து ஓடி போயிரு, அதுதான் உனக்கு நல்லது. என்னது நான் என்னமோ இல்லாத பொல்லாத பேசுன மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க? நடந்தது தானே சொன்னேன், அதுக்குள்ள கோவப்படுகிறத பாரு. ஏ உமா கோவப்படாத, சும்மா இரு. ஏ வாய் எக்கு எடுக்கட்டா எனக்கு என்ன? நான் ஏன் சொல்லிய பார்த்துட்டு போறேம்மா. நல்ல விழுக்கு காலமே இல்லை. ஆமா நீ ரொம்ப நல்லவ பாரு. அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு தேடுறதெல்லாம் மேக்கப்புக்கு செலவு பண்ணுக்கா. கோவப்படாத உமா, எல்லாரும் பார்க்க பாரு. பாரிய உமா, கொஞ்சம் எங்க அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வருவோம். அங்க இப்போ எதுக்குக்கா போகணும்? பூ மாதிரி அங்கதான் இருக்கா, போய் கூட்டிட்டு வரணும். ஆ சரிக்கா போவோம். சமையல்ல முடிச்சிட்டியா உமா? இன்னும் இல்லைக்கா, வந்து பார்த்துக்கலாம். என்ன மல்லிகா சமையல்ல முடிஞ்சா? ஆ செஞ்சிட்டேன்க்கா. இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? முருங்கைக்காய் குழம்பு தாக்கா வச்சேன். நீங்க என்ன குழம்பு வச்சிய? என்ன வைக்கல மல்லிகா, என்னமே தான் குழம்பு வைக்கணும். காப்பி யாருக்குக்கா போட்டு வந்திருக்கிய? பூமாரிக்குன்னு தான் போட்டு வந்தேன். அவளுக்கு காப்பியை கொண்டு கொடுத்துட்டு வந்து வாங்கிட்டு பேசுக்கேன் சரியா?
ஆ சரிக்கா. மகி, இந்த காப்பியை பூமாரிக்கு கொடு. பூமாரி தூங்கிட்டாமா. காப்பியை நீங்க குடிங்க, அப்படி இல்லைன்னா உள்ள கொண்டு போய் வைங்க. இப்போ தானே தூங்கியிருப்பா, பைய எழுப்பி இந்த காப்பியை கொடு. அவ தூங்கி அரை மணி நேரம் ஆகுதுமா. இப்போ நான் அவளை எழுப்பினேன்னு வச்சிடுங்க, அழுதவா ஊரே கூப்பிட்டு விடுவா. உங்களால் அவளை சமாளிக்க முடியும்னா சொல்லுங்க, அவளை நான் இப்பவுமே எழுப்புகேன். வேண்டாம் வேண்டாம், எழுப்பி போடாத, அவ தூங்கட்டும். தன்னாட்டில் எழும்புனாதான் அழாம சிரிச்சுக்கிட்டே இருப்பா. இதான் உங்களுக்கு தெரியுமில, வேற எதுக்கு நீ எழுப்ப சொன்னிய? நான் எழுப்புனாதான் அப்படியே அழுவா, நீ அக்கா கறியில எழுப்புனா அப்படியே அழமாட்டான்னு தான் சொன்னேன். இந்த விஷயத்துல அவ அக்கா பெரியம்மனு பேரம் பார்க்கதே கிடையாது. யார் எழுப்புனாலும் ஒரே மாதிரி அழுவதான். இப்போ இந்த காப்பி என்ன பண்ண? அதான் நான் உங்ககிட்ட முதல்ல சொன்னேன்ல, இந்த காப்பியை குடிங்க, அப்படி இல்லைன்னா உள்ளே கொண்டு போய் வைங்கன்னு. உங்களுக்கு குடிக்க இஷ்டம் இருந்தால் குடிங்க, அப்படி இல்லைன்னா உள்ளே கொண்டு போய் வைங்க. உள்ளே கொண்டு போய் வைக்கேன். உங்கள் அப்பா வந்ததும் இதை சூடு பண்ணி கொடுத்துட்றேன். அப்போ இந்த வீட்டை பொறுத்த மட்டும் இழுத்து வை யாருன்னா எங்கள் அப்பா தான். நபர் மகி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே குண்டா இருக்கேங்கிறது உனக்கு தெரியும்ல. இந்த காப்பி வேற பூமாரிக்குன்னு போட்டது. காப்பிக்குள்ளே நிறைய சீனி எடுத்து போட்டிருக்கேன். இந்த காப்பியை நான் குடிச்சேன்னு வச்சுக்க இன்னும் குண்டாயிருவேன். அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போனால் வாசப்படியை இடித்து பெருசாக கட்டணும். நெபர் மகி, நான் ஒன்றும் உங்கள் பாட்டியை மாதிரி ரொம்ப குண்டாக மாட்டேன். நெபருங்கம்மா, பாட்டி ஒன்றும் உங்களை மாதிரி குண்டு கிடையாது, ஒல்லி தான். நான் இங்கேருந்து பாட்டியை பற்றி ஒன்றும் சொல்லலை, எங்கள் அம்மையை பற்றியெல்லாம் சொன்னேன். இங்கேருந்து பாட்டி என்னம்மா ஊருக்கு போய் ரொம்ப நாளாச்சு, இன்னும் வரவே இல்லை. என்னம்மா வரமாட்டாவளோ? நானும் அவியலை பற்றி உங்ககிட்ட கேட்கணும் தாக்கா இருந்தேன், ஏன் அவி என்ன வரல? என்னம்மா அவிய இங்கே வரமாட்டாவோ மல்லிகா? ஏம்மா அவிய இங்கே வரக்கூடாதுன்னு அடிச்சு பத்திட்டீங்களா? நான் ஏன்டி அந்த கிழவி அடிச்சு பத்த போகிறேன்? அந்த பாட்டிக்கு மகா அவிய ஊருக்கே அந்த பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு. அப்போ அந்த பாட்டி இங்கே வரமாட்டாவளம்மா? நீ சோகம் இருந்தோடனே வந்துட்டே போறவ. நம்ம கையில் என்ன இருக்கு? எல்லாம் கடவுள் கையில் இருக்கு. ஏம்மா எங்கள் கையில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் கையில் காப்பி கப்பு இருக்குது. என் பிள்ளை எப்பவுமே இப்படிதான் காமெடி காமெடியாவே சொல்லும்.